அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்கு ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான சில இஸ்மியை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் இந்த இஸ்மியை யார் வேணும்னாலும் ஓதலாம். குறிப்பாக பெண்கள் வீட்டில் இருக்கும்போதும் அதிக அதிகமாக ஓதணும். நம்மளுடைய கணவருக்கும் சரி, நம்ம பிள்ளைகள் வருமானத்திற்கும் கணவருடைய வருமானத்தை பெருகவும் இந்த அமல் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப உதவியான அமல். நம்ம எல்லோரும் ஆசைப்படுறது என்ன? நிறைய பேர்த்துக்கு ஆசைகள் இருக்குதான், நிறைய பேர்த்துக்கு கனவுகள் இருக்குதான், எல்லாத்துக்கும் ஆசை இருக்கும். ஓவராலாக எல்லோருக்கும் இருக்கக்கூடிய ஆசை என்னன்னா பணம் தான். பணத்தில் எந்த பிரச்சனையும் வந்துடவே கூடாது, பணம் தேவைன்னு இருக்கவே கூடாது, எப்போவுமே கையில் பணம் இருந்துக்கிட்டே இருக்கணும். எந்த ஒரு டைம்லையும் எந்த ஒரு கஷ்டத்துலையும் யார்கிட்டையும் கை நீட்டிடவே கூடாது. நம்ம கிட்ட அந்த செல்வம் இருக்கணும்னு எல்லாரும் எதிர்பார்க்கிறது தான். நமக்கு ஆசை இருக்கும்ல, என்னோட குடும்பத்துல நான் நல்லபடியா வாழணும், பொறாம எண்ணத்துல கிடையாது. எனக்கு ஒரு ஆசை, நாங்க எல்லாருக்கிட்டையும் ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறோம், அல்லாஹ் தாலா எங்களை இந்த நிலைமையிலிருந்து மாத்தணும், எல்லார விட எங்களை பணக்காரங்களா செல்வந்தரா மாத்து, எங்களுக்கு ஆசைப்படுற மாதிரி பெரிய வீடா நாங்க கட்டணும். இது நிறைய பேத்துக்கு இதுதான் ஆசை. அதிகமா பெண்களுடைய கவலைனா குடும்பத்தை நினைச்சுதான். நல்ல விதமா நம்ம முன்னுக்கு வந்துட மாட்டோமா? நம்ம பல பேருக்கு ஏங்குற விஷயம்னா அது இதுதான். இன்ஷா அல்லாஹ் நீங்களும் இந்த அமலை செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹு தாலா பரக்கத்தையும் ரஹ்மத்தையும் கொடுப்பான். இன்ஷா அல்லாஹ் ரொம்ப ரொம்ப எளிமையான அமல் இது. இது எப்ப வேணும்னாலும் செய்யலாம், எத்தனை முறை வேணும்னாலும் செய்யலாம். அதாவது பெண்கள் தொழுகை இல்லாமலும் இந்த அமலை செய்யலாம், ஒழு இருந்தும் இந்த அமலை ஓதலாம், ஒழு இல்லாமலையும் இந்த அமலை ஓதலாம். உங்களுடைய விருப்பம்தான், நேரம் காலம்னு கிடையாது. நம்ம வச்சதுதான் இந்த நேரம் காலம்தான். உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம், நீங்க எப்ப வேணும்னாலும் ஓதலாம். அதனால இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் மேல நம்பிக்கை வச்சு இந்த அமலை ஓதி பாருங்க, உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். உங்களுக்கு அல்லாஹு தாலா பணத்தை வாரி வழங்குவான் இன்ஷா அல்லாஹ். மலை போல குவிக்க செய்வான். ஒவ்வொரு மூலையிலும் நீங்க திரும்பி பார்க்கிற இடமெல்லாம் செல்வத்தை வாரி வழங்குவான் அல்லாஹு தாலா இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் மேல முழு நம்பிக்கை வச்சு ஒரு வேளை தொழுகையை கூட விடாம நம்ம செய்யணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆனா நீங்க பீரியட்ஸ் டைம்லையும் இதை ஓதலாம். ஆனா நான் என்ன சொல்ல வரேன்னா, ஐந்து வேளை தொழுகையை விடாம ஃபாலோ பண்ணிட்டு வரணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அல்லாஹு தாலாவை நம்ம நெருங்கிட்டாலே நம்ம வாழ்க்கையில என்ன பிரச்சனை வந்தாலும் அல்லாஹ் அதை ஈஸியா ஹேண்டில் பண்ணிடுவான் இன்ஷா அல்லாஹ்.
இந்த அமலை எப்போ வேணும்னாலும் செய்யலாம். இந்த அமலை நீங்கள் எத்தனை முறை செய்யணும்னா நான் சொல்கிற ஒவ்வொன்றும் நாற்பது முறை ஓதிக்கோங்க. உங்களுக்கு முடிஞ்சா இன்னும் கூடுதலாகவே ஓதிக்கோங்க. எத்தனை முறை வேணும்னாலும் ஓதிக்கலாம், உங்களுடைய விருப்பம். ஒவ் ஒரே சிந்தனையாக வச்சு இந்த அமல் ஓதணும். ஃபர்ஸ்ட் அந்த அமல் என்னன்னு பார்ப்போமா? அல் வஹாப், அல் வஹாப், அல் வஹாப் அப்படின் போது வாரி வழங்கக்கூடியவன், பெரும் கொடையாளன், இந்த மாதிரி அர்த்தம் வரும். அப்போ எனக்கு அள்ளி கொடியா அல்லா, இதோடைய அர்த்தமே பார்த்தீங்களா? வாரி வழங்கு, பெரும் கொடையாளன், உன்னுடைய காலுக்கடியிலே இருக்க செல்வத்தை எனக்கு வாரி வழங்கு அல்லாஹ், என்ன எப்பவுமே வாரி வழங்கு யா ரஹ்மானேன்னு கேட்குற ஒரு அற்புதமான இஸ்மினா அது இதுதான். அல்லாஹ்வுடைய தன்மை, அல்லாஹ்வால மட்டும்தான் இது பண்ண முடியும். ஒரு பவர்ஃபுல்லான அமல்னா அது இதுதான். இதை ஓதிக்கோங்க. இது இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான அமல்னு சொல்லணும். நீங்கள் ஒரு தொழில் செய்கிறீங்க, இல்லை உங்களுடைய கணவர் உங்களுடைய பிள்ளைகளுடைய வருமானம் பெருகணும்னாலும் இதை ஓதிக்கோங்க. இது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு உதவியாக இருக்கும் இன்ஷா அல்லாஹ். இரண்டாவது என்னன்னா அர் ரஸாக். அர் ரஸாக்னா ரிஸ்க் அளிக்கக்கூடியவன். உணவு மட்டுமல்ல, நம்மளுடைய இருப்பிடம், செல்வம், வருமானம், பணம், ஆரோக்கியம், உறவு, இந்த மாதிரி நம்மளுடைய சுற்றி இருக்கிற எல்லாமே எங்களுக்கு அல்லாஹ் கொடுத்த ரிஸ்க் தான். இந்த ரிஸ்கை எங்களுக்கு வாரி வழங்கு, அந்த ரிஸ்கை பரக்கத் செய்ன்னு கேட்குற எல்லாத்துக்குமே எந்த ஒரு கஷ்டம் இல்லாமல் நம்ம நல்லபடியாக வாழணும்னு கேட்குற ஒரு அற்புதமான இஸ்மினா அது ரிஸ்க்கு தான். மூன்றாவது என்னன்னா அல் ஃபத்தாஹ். அல் ஃபத்தாஹ்னா வெற்றி அளிப்பவனேன்னு அர்த்தம். வெற்றினும் போது இன்மையிலும் சரி மறுமையிலும் சரி இரண்டு இடத்துலையும் எங்களுக்கு வெற்றி கொடு அல்லாஹ். இப்போ நீங்கள் ஒரு பிஸ்னஸ் செய்கிறீங்களனாலும் சரி, இல்லை ஒரு இடத்துல வேலை செய்கிறீங்களனாலும் சரி, எங்களுக்கு வெற்றி கொடு அல்லாஹ், நாங்கள் உயர்ந்து போகணும் அப்படின்னு ஒரு அழகிய முறையில் கேட்குற ஒரு இஸ்மி தான் இது. இதில் இருக்கிற எல்லா இஸ்மியும் பவர்ஃபுல்லான இஸ்மி தான். அதனால எல்லா இஸ்மியையும் ஓதிக்கோங்க. அடுத்தது என்னன்னா அல் கனியு. அல் கனியுன்னு போது தேவையற்றவனேன்னு அர்த்தம். அல்லாஹுக்கு மட்டும்தான் தேவைன்னு ஒன்று இல்லவே இல்லை. ஏன்னா அல்லாஹ் நம்மளுடைய இஜமான், நம்ம அவங்களுடைய அடிமை. அவனுடைய அடிமையா இருக்கிற நம்மளுக்கு நிறைய தேவை இருக்கு. நம்மளுடைய ஒரு தேவை முடியும் போது அடுத்த தேவை வந்துருது. நம்மளுடைய எல்லா தேவையும் நிறைவேற்றி வைக்கிறவன் யாருன்னா அது அல்லாஹ் தாலா தான். அப்படி அல்லாஹ்வை அழகிய முறையில புகழ்றோம். எனக்கு இந்த தேவை இருக்கு, எனக்கு இந்த ஹாஜத்தை நிறைவேற்றி கொடு, என்னுடைய துவாவை கபூல் செய் அல்லாஹ் அப்படின்னு கேட்குற அற்புதமான ஒரு வார்த்தை இது. இன்ஷா அல்லாஹ் இதுவும் ஓதிக்கோங்க.
அடுத்தது என்னன்னா அல் முகுனி. அல் முகுனின்னும் போது சீமானமாக்குபவன், நம்மளை செல்வ சீமானமாக ஆக்குற ஒரு அற்புதமான வார்த்தை இது. நம்ம கேட்ட எல்லாத்தையும் உள்ளடக்குன விஷயம்னா தான் இருக்கு. இப்ப சீமானா இருக்காங்க, சரி ஒரு சீமாட்டியா இருக்காங்கன்னா அவங்ககிட்ட எல்லாமே இருக்கும்ல, நகை, பணம், சொத்து அப்படின்னு எல்லாமே இருக்கும். அவங்களுக்கு எந்த ஒரு குறையுமே இருக்காது. அந்த மாதிரி ஒரு செல்வ சீமாட்டியா என்ன ஆக்கல்லா அப்படின்னு கேட்குற ஒரு அற்புதமான வார்த்தைனா அது இதுதான். இப்ப நம்ம பார்த்த வரைக்குமே இது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான வார்த்தை தான். இப்போ நம்ம பார்க்க போகிறதும் ரொம்ப ரொம்ப அற்புதமான வார்த்தை தான். அதனால இதை எதையும் ஸ்கிப் பண்ணிடாதீங்க. உங்களை முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் ஓதிட்டு வாங்க, உங்களுக்கு கண்கூடாத பலனை நீங்கள் பார்க்கலாம். அடுத்தது என்னன்னா அல் கஃபார். அல் கஃபார்னும் போது மிகவும் மன்னிக்கக்கூடியவனே அப்படின்னு அர்த்தம். நம்ம எப்ப எந்த துவா கேட்டாலும் சரி, அது பாவ மன்னிப்பு கேட்கணும். ஏன்னா நம்மளுடைய பாவங்கள் காரணமாக வாழ்க்கையில நிறைய பிரச்சனை வருது. நம்ம ஏதாச்சும் பாவங்கள் செய்யாம இருந்திருக்கவே மாட்டோம். அந்த பாவங்கள் காரணமாக தான் வாழ்க்கையில ஏதாச்சும் தடங்கள் வ- ஆகுது. நம்ம செய்த காரியங்கள் எல்லாத்துலமே கஷ்டம் வருது. நம்ம வாழ்க்கையில நிம்மதி இல்லாம ஆகுது. இந்த மாதிரி எல்லாத்துக்குமே நம்மளுடைய பாவங்கள் தான் காரணமா இருக்கு. நம்ம அல்லாட்ட பாவ மன்னிப்பு கேட்குறவங்களா இருக்கணும். அல்லாஹ் என்ன சொல்றானா, என்கிட்ட பாவ மன்னிப்பு கேட்குறவங்களுக்கு நான் மன்னிக்கக்கூடியவனாக இருப்பேன். அவங்க கேட்டாதான் மன்னிப்பேன், நீங்க கேளுங்க நான் தரேன். ஃபர்ஸ்ட் நம்ம பாவ மன்னிப்பு தான் கேட்கணும். நம்ம பாவ மன்னிப்பு கேட்டாலே நம்மளுடைய பிரச்சனைக்கு வாழ்க்கை கிடைச்சிரும். இன்ஷா அல்லாஹ் நீங்களும் இந்த ஓதி ஓதிக்கோங்க. கடைசியா என்னன்னா அல் முஜீஃப். அல் முஜீஃப்னும் போது தேவைகளை நிறைவேற்றி வைப்பவனே, முறையீட்டை ஏற்பவனே, துவாக்களை கபூல் செய்பவனே, இந்த மாதிரி அர்த்தங்கள் வரும். ஃபர்ஸ்ட் நம்ம என்ன கேட்டோம்? பாவ மன்னிப்பு கேட்டோம். வாரி வழங்கு, எனக்கு ரிஸ்க்ல பர்க்கத் செய், என்னுடைய தேவைகளை நிறைவேற்றுவை, எனக்கு வெற்றியை கொடு அப்படின்னு நம்ம ஒவ்வொன்றுமே கேட்டோம். கடைசியா எனக்கு துவாவை ஏற்றுக்கொள், அந்த மாதிரி கடைசியில அல்லாஹ் தாலாவுடைய இஸ்மியை கொண்டு முடிக்கிறோம். சில பேர் பாவ மன்னிப்புக்காக இஸ்தஃபார் ஓதுவாங்க, அதுவும் ஓதலாம் தான். இப்போ நம்ம அல்லாஹ் தாலாவுடைய பேரை வச்சு எல்லாமே ஓதுறோம். பாவ மன்னிப்பு கேட்குறோம், துவாவை கேட்டோம், கடைசியா என்னுடைய துவாவை கபூல் செய் அப்படின்னு அல்லாஹ் தாலாவுடைய இஸ்மியை கொண்டு கேட்குறோம்.
அதனால இது ரொம்ப அற்புதமான அமல் இது. அதனால இது ஓதிக்கோங்க. நீங்கள் இதுக்குன்னு ஒரு டைம் வந்து ஒதுக்கி வச்சுக்கோங்க. இந்த டைமில் இந்த அமல் செய்யணும் அப்படின்னு நம்மளுக்கு ஞாபகம் வந்துடணும். பெண்கள் பீரியட்ஸ் டைமில் நீங்கள் எப்போ ஃப்ரீயாக இருக்கீங்களோ அப்போ ஓதிக்கோங்க இன்ஷா அல்லாஹ். எந்த ஒரு நோக்கத்தில் ஓதுறீங்களோ அதே சிந்தனையை வச்சு ஓதுங்க. எனக்கு கடன் இருக்குது, என்னுடைய கடனை நான் சீக்கிரமாக கொடுக்கணும் அப்படின்னா, அல்லாஹ் நான் சில விஷயங்களை ஆசைப்படுறேன், ஆனால் என் என்கிட்ட பணம் இல்லை, ஏ அந்த பணத்தை எனக்கு நீ குடு யா அல்லாஹ் அப்படின்னு அழகிய முறையில் கேட்டு பாருங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் உங்களுக்கு நிறைவேற்றி வைப்பான். இந்த அமல் நீங்கள் இந்த அமலும் செய்யுங்க. கூடயே அஞ்சு வேளை தொழுகையை வந்து விட்டுறவே விட்டுறாதீங்க. உங்களால் முடிஞ்சால் தஹஜத் தொழுங்க. தஹஜத்தில் அவ்வளோ நிறையா சிறப்பு இருக்குது. நீங்கள் தஹஜத் தொழுதுட்டு அல்லாஹ் கிட்ட என்ன கேட்குறீங்களோ அல்லாஹ் உங்களுக்கு சீக்கிரமாக கொடுத்துடலாம். ஏன்னா தஹஜத்தில் டைமில் வந்து அவ்வளோ அவ்வளோ பலன் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் நீங்கள் நான் சொன்னது எல்லாமே ஓதிட்டு வாங்க. நானும் உங்களுக்காக துவா செய்கிறேன், நீங்களும் எனக்காக துவா செய்யுங்க. மேலும் ஒரு நல்ல அமலுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.